என் பேர் அசோக் குமார். நான் G H C L டெக்ஸ்டைல் லிமிடெடில் வந்து union H R I R and function பார்த்துட்டு இருக்கேன். இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஃபங்க்ஷன் வந்து ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டி வந்து எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நார்மலாக இப்போ வந்து கோவிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சடன் டெத்து வந்து அதிகமாக ஆகிட்டு இருக்கு. ஈவன் ஏஜ் குரூப்பு, இந்த ஏஜ் குரூப்பு இல்லை, ஈவன் கொஞ்சம் வயசுக்காரவங்க கூட இந்த மாதிரி அவங்க ஒரு சிறிய ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் போய் இறப்பு ஏற்படுற வரைக்கும் மாதிரி நிறைய இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. இதை அவாய்ட் பண்ணுற பொருட்டு எங்களுடைய கம்பெனிலேருந்து ஃபஸ்ட்டு பேஸாக வந்து ஒரு ஃபிஃப்டி அண்ட் எபோவ் ஏஜில் உள்ள எம்ப்ளாயி பூரா ஸ்க்ரீனிங் பண்ணுன்ற முடிவு எடுக்கிறப்ப நாங்கள் அப்போலோ சூஸ் பண்ணோம். எதுக்காக சூஸ் பண்ணோம்னா, இப்போ நாங்கள் வந்து எங்கள் எம்ப்ளாயி கொண்டு போய் நாங்கள் அப்போலோவில் போய் டிரான்ஸ்போர்ட் பிடிச்சி போய் விட்டு திருப்பி கூப்பிட்டு வரதுக்கு எங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒன் டே ஃபுல்லாக எங்களுக்கு வேஸ்ட் ஆகுது. அந்த வேஸ்டேஜை குறைக்கிற பொறுத்து அப்போலோ வந்து ஒரு நல்ல சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, அவங்க வந்து ஸ்பெஷலி வந்து கார்பரேட் கம்பெனிகளுக்காக ஒரு van, complete modern technology modified ஒரு பஸ்ஸை ரெடி பண்ணி அதில் எக்ஸ்ரே, இசிஜி எல்லாம் எடுக்கிற மாதிரி ஒரு நல்ல பெனிஃபிட், நல்ல ஒரு ஃபெசிலிட்டி, ஹைடெக் ஃபெசிலிட்டியை வந்து ரெடி பண்ணி அந்த பஸ்ஸை வந்து அமைச்சிருக்காங்க. இதில் வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலாளிக்கு வந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து அவங்களுடைய அவங்க கம்ப்ளீட் எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சிருது. இது வந்து எங்களுக்கு தொழிலாளியோட ஒர்க்கும் பாதிக்காமல், அவங்களுக்கு லீவும் கிடைக்காம, லீவுடைய சேலரி காஸ்ட் கட்டு கொடுக்காம எங்களுக்கு வந்து இருந்த இடத்துலயே வந்து கொடுக்குறதுனால இது எங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. நீ போகிற காலத்தில் அந்த கம்பல்சரி இந்த ஹெல்த் செக்கப் பண்ணுறது வந்து எல்லாரும் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா கொரோனாக்கு அப்புறம் வந்து மனிதனுடைய வாழ்க்கை எப்படி எப்படி இருக்குன்னு சொல்ல முடியல. ப்ரிவென்ஷன் is better than க்யூருன்ற கான்செப்டில் நம்ம வந்து ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப் பண்ணிட்டு மனித உயிர்களை கா காத்துட்டு ஒரு நல்ல சர்வீஸ் கொடுக்கறதுக்கு அப்போலோக்கும் எங்களுடைய ஜிஹெச்எல் குழுமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறேன்.